எனக்கு இப்போ பயங்கரமா பசிக்குது. ஒருவேளை இங்க ஏதாச்சும் ஹோட்டல் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். தினைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் அப்புறம் லஞ்சையும் அப்புறம் டின்னரை கூட நான் இங்கே தான் வந்து சாப்பிட்டுருப்பேன்.
புடி புடி.
ஏய், மரியாதையா அதை கொடுத்துட்டு போயிடுங்க.
ஆ, இதான் சீக்கிரம் புடி.
நான் பிடிச்சிட்டேன்.
நீ அப்படி பண்ணக்கூடாது. மரியாதையா என்கிட்ட அதை திருப்பி கொடுத்துடு.
சூப்பரா கேட்ச் பிடிச்ச. ஓ
இந்த ராஜா மறுபடியும் ஜெயிச்சிட்டா.
ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத, ஏன்னா நாங்க தம்பி டே டபிள்யூ. ஓ
நான் இந்த ரவுண்ட்ல ஜெயிச்சிட்டேன். இது என்னது?
ஆ
இது குழந்தைங்களோட கதை புக் மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல ஒரு போர் வீரன் இருந்தான். அவன் ஒரு விஷயத்தை தேடி இறங்கினான். அவன் கடவுளோட சக்தி நிறைஞ்ச கோடாரிய தேடி உலகம் ஃபுல்லா சுத்திக்கிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாம அவன் அவன் ஏகப்பட்ட சாத்தான்களை வெட்டி வீசிட்டான். கடைசியா அவன் ஜெயிச்சு அந்த சர்வ சக்தி உள்ள கோடாரிய அவன் வாங்கிட்டான்.
ஹே, சூப்பரான கதை தான்.
அருமையான கதை,
நானும் அவன மாதிரி ஒரு ஹீரோவாக போறேன்.
ஆஹா, இது சூப்பர் கதை.
சூப்பரான கதை. ஓ, என்கிட்ட ஒரு சூப்பரான யோசனை இருக்கு. அதை படி பண்ணா நல்லா இருக்கும். என் கூட வரீங்களா? உனக்கு தெரியுமா, நான் நல்லா நாடகம்லாம் போடுவேன்.
என்ன நாடகம்?
என்ன நாடகம்?
அந்த நாடகத்துல நான் தான் ஹீரோவா இருப்பேன். ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நான் தான் ராஜா.
என்ன மறுபடியும் ராஜாவா?
என்ன
இது ஒண்ணும் நீ நினைக்கிற கதை இல்ல.
அந்த ராஜா எங்களை மாதிரி பெரியவன்.
ஆமாடா, உன்னாலெல்லாம் எந்த ஒரு ராட்சசனையும் கொல்லவே முடியாது, புரிஞ்சுதுல்ல?
அவனை போய் புடிடா.
இந்த காட்டிலே ரொம்ப பலசாலி நாங்க தான்.
எங்களை தோக்கடிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. டேய் பபு, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய் விடுறா, என்ன விடுறா. டேய் என்ன விடு, தள்ளி போடா.
டபிள்யூ, இங்க வா.
என்ன விடுறான்றல. டேய் இறங்குடா.
பக்கத்துல வா. என்னை மட்டும் ஹீரோவா போட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
டேய் பபு, தள்ளி போடான்னு சொல்றல.
நான் சொல்றதை கேளு.
டேய் விடுறா, என்ன விடு, விடுறா, விடுறான்னு சொல்றல. டேய் விடுறா, விடு.
ஓகேவா?
டேய் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹீரோவுக்கு யார் தகுதியானவங்கன்னு தேர்தல் வச்சு பார்க்கலாமா?
என்ன விடு, விடுங்கிறல. டேய் விடுறா.
அப்படின்னா யார் எனக்காக ஓட்டு போறீங்க? கை தூக்குங்க.
சரி, நானும் அதுக்கு சம்மதிக்கிறேன்.
என்னது?
மூணு ஓட்டு கிடைச்சிருக்கு. நான் தான் ஹீரோ.
நான் சும்மா தான் கையை தூக்குனேன், உன்னை ஏமாத்திட்டேன்.
சரி, அப்படின்னா எனக்கு சில உதவிகளை செய்யணும். நான் சொல்ற மாதிரியே நடந்துக்கோ. அதுக்கு சில விஷயங்கள் செய்யணும்.
உத்தரவு மகாராஜா, அப்படியே செய்கிறேன்.
டபிள்யூ, நீ பழைய கடவுள் மாதிரி மாறிடு.
பப்ளு தான் ராட்சசன். உங்ககிட்ட ரெண்டு ஆயுதம் இருக்கும், அது கையில வச்சிருந்தா சந்தோஷமா இருக்கும்.
என்னோட கோடாரி, மலை கடவுள்கிட்ட ஒரு கோடாரி இருந்துச்சுல.
நாம எப்படிடா கோடாரியை தேட முடியும்?
வாய மூடுங்க. இந்த நாடகம் நிச்சயம் நடக்கும். நம்ம கோடாரியை தேடி கண்டுபிடிச்சே ஆகணும். அத பத்தி கவலைப்படாதீங்க. இது இந்த ராஜாவோட உத்தரவு.
எங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி மகாராஜா நீங்க தீர்த்து வச்சிருவீங்களே. அற்புதம்.
இது கட் பண்ண முடியாம கஷ்டப்பட்டு இருந்தேன். இதை கொடுத்து உதவுனதுக்கு ரொம்ப நன்றி. இது இப்ப எனக்கு ரொம்ப தேவை.
அச்சோ,
நம்ம சீக்கிரமா இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடணும் பாபு.
பொழுது விடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சா என்ன? நான் வேற வேலைக்கு போய் ஆகணுமே. ஆ, இந்த பைனாப்பிள் எப்படி இங்கே வந்துச்சு? என்னோட அந்த பிளேடு எங்க? அது எங்கடா காணாம போச்சு? கண்டிப்பா அதை கரடிக்கு தான் எடுத்துக்கிட்டு ஓடிடணும். இவங்களால என்னோட வேலையே கையை விட்டு போயிடு போல இருக்கு. அவங்கள சும்மா விட மாட்டேன். நான் போய் என்னோட பிளேடை இப்பவே திரும்ப கொண்டு வரேன்.
நான் அப்பவே இந்த வாளை கொண்டு வந்துருவேன் சொன்னேன் இல்லையா?
இது லக்காவோடது தானே?
இப்போ அதனால என்ன?
அந்த லக்கா அதை தேடிக்கிட்டு இருப்பான். ஒழுங்கா வச்சுட்டு வாங்க.
இந்த வாளை அவனால தேடி கண்டுபிடிக்க முடியாது. நாடகம் முடிஞ்சது, இதை திருப்பி கொடுத்தலாம்.
ஓகே, மறந்துடாம அவன் கிட்ட திருப்பி கொடுத்துடு.
அவங்க இப்ப எங்க போயிருப்பாங்க? அந்த வாளை வச்சுக்கிட்டு அவங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க?
இந்த பக்கம் வா. சீக்கிரமா பாபு, வேகமா வா.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
அவங்க எப்பவுமே நல்ல காரியமே பண்ண மாட்டாங்க. கரடிங்க எங்க இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இந்த மலையோட கடவுள் நேத்து ராத்திரி என்னுடைய கனவுல வந்து என்ன சொன்னார்னா, அது என் கூட வா, நம்ம கடவுளுடைய கோடாரியை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த பக்கம் வா.
நான் வரேன்.
இது ரொம்பவே ஈஸி தான். நான் இவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனாலே போதும்.
பாபு, இதுதான் அந்த பெரிய மரம். இத பத்தி தான் நேற்று ராத்திரி என்னுடைய கனவுல அவர் சொன்னாரு. இப்ப நம்ம அது மேல ஏறி மலை கடவுளோட இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாம். வா போலாம்.
மகாராஜா.
இவங்க மரத்து மேல ஏறி போறாங்க அப்படின்னா அந்த கரடிகளும் மேலதான் இருக்கும் போல இருக்கே.
மகானான மலை கடவுளே, வெளிச்சத்தோட கடவுளே, தயவு செஞ்சு எங்க முன்னாடி நீங்க தோன்றி எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, கொடுங்க. நான் உங்க முன்னாடி இப்பவே வரேன். நான் உங்க முன்னாடி இப்பவே நின்னுட்டு இருக்கேன்.
ஆஹா, அவங்க ரெண்டு பேரும் மேலதான் இருக்காங்களா?
கடவுளே, என் முன்னாடி இப்ப வந்து நில்லுங்க, பார்க்கணும் உங்களை.
அப்படின்னா அது எனக்கு ரொம்ப ஈஸியாச்சே. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அந்த குரங்கு எங்க போச்சு?
வா பாபு, நீ வர வர ரொம்ப சோம்பேறியா இருக்க.
அவங்க எப்படி இவ்வளவு சீக்கிரம் கீழே இறங்கி போனாங்க? டாய் நில்லுங்கடா, நீங்க ரெண்டு பேரும் எங்கடா இறங்கி போறீங்க? அடே பைத்தியக்கார குரங்குகளா, உங்களை பிடிக்காம விட மாட்டேன்டா.
உங்களுடைய ஞானம் எனக்கு தேவைப்படுது மலை கடவுளே. உண்மையான சக்தியை எப்படி அடையிறதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க.
உங்க விளையாட்டு எல்லாமே இதோட முடிஞ்சு போச்சுடா, பாருங்கடா.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல. காலையில இருந்து நான் எதுவும் சாப்பிடாம இருக்கேன். எனக்காக பெரிய பனானாவா எடுத்துட்டு வந்து கொடு. வயிறு நிறைய சாப்பிடணும். சீக்கிரமா கொண்டு வாங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்னோட நம்பவே முடியலையே, மோசமா மாட்டிப்பாங்களே.
வாழைப்பழத்தை எடுத்துட்டு வா. இப்ப என்னுடைய விருப்பத்தை நிறைவேத்துங்க.
யார் அந்த ராட்சசனை தோக்கடிக்கிறானோ அவனுக்கு தான் என் கோடாரி. அதுல ரொம்ப பயங்கரமான சக்திகள்லாம் இருக்கு. இந்த உலகத்தை காப்பாத்தா அது கண்டிப்பா தேவை. ஆமா, அது இருந்தா ராட்சசங்கள் எல்லாம் தோக்கடிச்சிடலாம். நான் சொல்றது உனக்கு புரியுதா? அது உனக்கு வேணும்னா எல்லாரும் என்ன விட்டுட்டு எங்க போயிட்டாங்க? என்ன கீழே இறக்கி விடுங்க.
நீ அப்படியே தொங்கிக்கிட்டே வர்றா.
யாராவது இறக்கி விடுங்க.
என்ன தோக்கடிச்சு யாரும் அந்த கோடாரிய சொந்தமாக்க முடியாது. அது எப்பவும் நடக்காது. சொன்னதை புரிஞ்சுதா?
நம்ம இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம். தாக்குங்க.
உன்னால தனியா என்ன தோக்கடிக்க முடியும்னு நினைக்கிறியா?
இங்க என்னதான்டா நடந்துகிட்டு இருக்கு? என்னோட வாளு.
உன்னால என்ன தோக்கடிக்கவே முடியாதுடா, புரிஞ்சுதா?
நீதான் என் வாளை திருடிட்டு வந்துட்டியாடா? என்னோட வாளை ஒழுங்கா கொடுத்துருங்கடா, இல்லடா இங்கேயே உங்களை சுட்டு தள்ளுவேன்டா.
என்ன பண்ற?
ஓடுங்க.
அடே பப்ளு, என்னோட வாளை ஒழுங்கா கொடுத்துடுறா. அடே நில்லுறா,
இல்ல நான் தரமாட்டேன்.
நான் உன்னை புடிச்சிருவேன்டா. அடே நில்றான்னு சொல்றல, நில்றா.
டப்ளூ டப்ளூ, எனக்கு உன்னோட உதவி தேவைப்படுதுடா.
இதுக்கப்புறம் உன்னால தப்பிக்க முடியாதுடா. சரி, ஒழுங்கையா செயின்சாவை கொடுத்துடுறா.
இந்த அப்படி.
ஓ, இவன் நம்மளுடைய வேலை முடியிற வரைக்கும் காத்துக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறமா இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவன் கையிலேயே திருப்பி கொடுத்துடலாம்.
ஆமா, ரெடி
ரெடி. நாங்க ரெடியா இருக்கோம்.
சரியான இடத்துல இத வச்சிட்டேன்.
அருமை. ராட்சசனை தோக்கடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. ஆயுதத்தை கீழே போடு. அந்த கோடாரியை என்கிட்ட கொடு.
நீ எனக்காக விதவிதமா சமைச்சு கொடு. ஓ, எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது.
நான் தான் ஹீரோ. இந்த உலகத்தை நான் தான் காப்பாத்திருக்கேன்.
ஹீரோ ஆயிட்டாரே.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இங்க என்னடா நடந்துகிட்டு இருக்கு?
யாராவது என்ன கீழே இறக்கி விடுங்க.